எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரத்தி தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான், ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், அவன் முன்னாடி எப்படியாவது கெத்து காட்டணும், கெத்தா வாழ்ந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி உங்கள யாராவது உங்களுக்குள்ள அது என்னது கங்கணம் கட்டிட்டு திரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இன்னைக்கு நான் பேச போறது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம முழுசா கேளுங்க. வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாரு. ஆக்சுவலி அவருக்கு பூர்வீகம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். பட் என்ன இருந்தாலும் அவருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் பிரான்ச்சஸ் கிடையாது, அவருக்கு உலகத்துல ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்கு. பயங்கரமா வந்து ஒரு பெரிய மல்டி மில்லியனர் அந்த அளவுக்கு அவருக்கு வந்து போயிட்டாரு. அவரு இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரீவிசிட் பண்றாரு. ஆனா அவரோட மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னா, இந்த முறை நான் இந்தியால காலை வைக்கிறப்ப கெத்த காட்டியே ஆகணும்ப்பா, அடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு நான் வந்துட்டு போனாதான் இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம கெத்தா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் பிளான் பண்ணிட்டாரு மைண்டுக்குள்ளேயே. அதுக்கேற்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து லேண்ட் ஆகுறாரு. அங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் வேலை செய்யற அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனியை வந்து அவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, இந்தியா ஃபுல்லா மற்ற பிரான்ச்சஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கிற பெரிய பெரிய தலைங்களெல்லாம் வர வச்சிடுறாரு. அவர் என்ன பண்ணணும்னு நினைச்சாருன்னா, அங்க அந்த பர்டிகுலர் பிரான்ச்ல, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற பிரான்ச்ல கெத்த காட்டினா அந்த டாக் வந்து அப்படியே மீதி எல்லா பிரான்ச்சுக்கும் போகணும் அப்படின்றது தான் அவரோட பெரிய டார்கெட்டா இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டு பிரான்ச்சுக்கும் ரீச் பண்ணிடுறாங்க. எல்லாரும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அந்த பிரான்ச்சுக்குள்ள வந்து நுழையிறாங்க. அவர் உள்ள நுழைஞ்சதுதான் அங்க ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃபும் பட்டு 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 பட்டுன்னு எழுஞ்சு நிக்கிறாங்க. அதுல பெரிய பெரிய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து இவர் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இவர் நடக்க நடக்க அப்படியே பின்னாடி வந்து இந்த அஜித் குமார் நடந்து போனா பின்னாடி நிறைய பேர் வருவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி நிறைய பேர் வர ஆரம்பிக்கும். அவருக்கே உள்ள கெத்தா இருக்கு, பார்த்தெல்லாம் என் கெத்தனாலாம் வேற லெவல் அப்படின்ற மாதிரி அவர் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒருத்த மட்டும் எழுஞ்சு நிக்கல. அவன் எழுஞ்சு நிக்காம இருந்திருந்தா கூட அவருக்கு பெருசா இருந்திருக்காரு. அவன் படுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்கான். என்னடா கலர் அடிச்சிருக்கானுங்க பில்டிங்க்கு, சாணி கலர்ல அடிச்சு வச்சிருக்காங்க, ஒரு ராமராஜன் கலர்ல அடிச்சாதானே நல்லா இருக்கும், ஒரு கிளிப்பச்சை, ஒரு அது பேர் என்னது பஞ்சு மிட்டாய் கலர், இப்படிலாம் அடிச்சீங்கன்னா தானே நல்லா பிரைட்டா இருக்கும். ராமராஜன் சார் கிட்ட கான்ட்ராக்ட் கொடுங்கன்னா கேட்கறானுங்களா, ஐடியா இல்லாத பசங்க, அவர்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா மலிவு விலையில அழகா அடிச்சு கொடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி இவன் பாட்டுல விட்டத்தை பார்த்து பெணாத்திக்கிட்டே இருக்கிறாரு. இவர் பின்னாடி வந்து நிக்கிறத கூட கவனிக்காம அவரு உடனே அட யாரா அவன் தொண்டையில கிச் கிச் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கமெண்ட் கொடுத்துட்டே திரும்பி பாக்குறான். அவருக்கு உடனே டென்ஷன் ஆகுது. இத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, உனக்கு எந்த அளவுக்கு திமிரு இருந்துச்சுன்னா வேலை பார்க்குற டைம்ல படுத்துட்டு இருப்ப, அதுவும் வானத்தை பார்த்துட்டு படுத்துட்டு இருக்க, உனக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் பாட்டுல திட்ட ஆரம்பிச்சாரு. அவனா உடனே சார் அது வந்து நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஏய் பேசாத, சரி சொல்லு, இப்படி ஒர்க்கிங் டைம்ல இப்படி படுத்துட்டு இருப்பியா? உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? இங்க உன்னை பார்த்து மத்த பேரும் கிட்ட மாட்டான், நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி மறுபடி மறுபடி திட்ட வந்துட்டு இருக்காரு. சார் அது வந்து நான் வந்து பேசாதன்னு சொல்றல, பேசாதன்னு சொன்னா பேசாம இருக்க முடியாதா? சரி சொல்லு, எதனால நீ இப்படி நடந்துகிட்ட அப்படின்ற மாதிரி. ஐயய்யோ ஒரு லூசு கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு, பேசாதன்றான் சொல்லுன்றான், அப்ப நான் பேசுறதா சொல்றதா எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்ற மாதிரி அவன் கன்ஃபியூஸ்லயே தலையை சொரிஞ்சிட்டு இருக்கான். இவருக்கு ரொம்ப டென்ஷன் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா அவர் கெத்து காட்டணும்னு முடிவு பண்ணியே வந்திருக்காரு. உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க, இப்ப பாருங்கடா என் கெத்த, சரி உன் சம்பளம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அவனா தயங்கிக்கிட்டே 7000 சம்பளங்க. 7000 உன் சம்பளமா? இந்தா 6 மாசம் சம்பளம் 42,000, கூடவே 8,000 போட்டு 50,000 ரூபாவா இருக்கு, எடுத்துட்டு பொறுக்கிட்டு இங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டுல ரொம்ப அப்படியே கெத்தா பேசிட்டு இருக்காரு. அவனா அந்த காசை பொறுக்கி கையில எடுத்துட்டு அப்படியே யோசிச்சு தயங்கி நின்னுகிட்டே இருக்கிறான். சார் அது வந்து, ஏய் நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் பேசாத, ஒழுங்கா எடுத்துட்டு ஓடிரு அப்படின்ற மாதிரி இவர் மறுபடி மறுபடி பஞ்சு பஞ்சா பேசிட்டு இருக்காரு. அவனும் என்ன பண்றான், அந்த காசை எடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிடறான். உடனே அங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃபை பார்த்து இவர் கத்துறாரு, தெரிஞ்சுச்சா உங்க எல்லாருக்கும் இதே நிலைமை தான், ஒழுங்கா வேலை பார்க்கணும், யாராவது நான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாம இருந்து ஒழுங்கா வேலை பார்க்காம இருந்தீங்கன்னா இதே நிலைமை தான், அடுத்த நிமிஷமே காசு தூக்கி உங்க மூஞ்சில அடிச்சு ஓட சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்க இருக்கிற மேனேஜர்லாம் வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காங்க. சார் அது வந்து, ஏய் நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், அவனும் அது வந்து ஆரம்பிக்கிறான், நீங்களும் அது வந்து ஆரம்பிக்கிறீங்க, எதுதான் வந்து அப்படின்ற மாதிரி மேனேஜர் கிட்டே ஒரு கோவமா பேசிட்டு இருக்கோம். சார் அவன் இங்க வேலை பாக்குறவன் கிடையாது சார், இங்க தண்ணி கேன் போட வந்தான் சார். இது தண்ணி கேன் போட வந்தானா? அட பாவிங்களா, தண்ணி கேன் போட வந்தவனுக்கு நான் 50,000 கொடுத்து ஓட சொன்னேன். ஆமா சார். அப்ப அவன் எனக்கு பயந்துலாம் ஓடலையா? அவனை பாருங்க சார், அவனை பார்த்தா பயந்து ஓடுற மாதிரியா இருக்கு, அவன் பாஞ்சி ஓடி நிக்கிறான் சார், இந்நேரத்துக்கு பஞ்சாப்பை தாண்டி ஓடி இருப்பான், அவனுக்கு போய் 50,000 கொடுத்து ஓடுவோம் ஓடுனீங்க, அவன் ஓடிட்டான் சார் அப்படின்ற மாதிரி மேனேஜர் சொல்றப்பதான் இப்ப அவருக்கே கில்ட் ஆகுது. அடச்ச, கெத்து காட்டணுன்றதுக்காக ஏதோ ஒண்ணு பண்ண போய் கடைசியில இப்படி அசிங்கப்பட்டுட்டுமே அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அவர் ஃபீல் பண்ணதெல்லாம் இருக்கட்டும்ங்க, நம்மளும் சில நேரத்துல இந்த தப்பை தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யாருக்காக கெத்து காட்டணும்னு சொல்லுங்க? ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் ஒழுங்கா பண்றதே ஒரு நல்ல ஃபீலை கொடுத்துரும். இதுக்காக பர்சனலா மெனக்கிட்டு கெத்து காட்டணும்னு அவசியம் இல்லை. நாம நம்மளோட வேலையை ப்ராப்பரா ஒழுங்கா செஞ்சாலே அதுவே தனி கெத்து தானே. அடிஷ்னலா வேற கெத்து காட்டணும்னு என்ன ஒரு அவசியம் இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஸ்கூல் டேஸ் ஆகட்டும் காலேஜ் டேஸ் ஆகட்டும், ஒரு பையனை பார்த்தா ஒரு மாதிரி ஜெலஸ். அது ஏன் எதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, மேபி என்னோட இயலாமை கூட காரணமா இருக்கலாம். அவன்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, என்கிட்ட எதுவுமே இல்லை. அதனாலே என்னமோ தெரியல, அவனை எப்பப்பெல்லாம் பாக்குறனோ அப்பப்பெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி அன்ஈசி ஃபீலாவே இருக்கும். ஆக்சுவலி நாங்க வந்து ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் வந்து, அதாவது 9th அப்புறம் கொஞ்சம் நல்லா படிக்கிற பையனா இருந்தாலுமே கூட அந்த 8th வரைக்கும் வந்து நான் அந்த அளவுக்குலாம் படிக்க மாட்டேன். ஆனா அப்பவே இந்த பையன் வந்து ஒரு 400 மார்க்கு மேல எடுப்பான். 400 மார்க்லாம் அப்பெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் யாராலையும் எடுக்க முடியாது. அதுக்குன்னே வந்து இந்த பயங்கரமா படிப்பாளிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் படிக்க முடியும். இந்த பையன் வந்து அப்பவே 400க்கு மேல எடுப்பான். அவனும் நானும் ஒரு ஸ்கூல் கிடையாது, ஆனா ஒரே ஏரியா. ஸோ அதனால என்ன ஆகும்னா, அவன் எடுக்கிற மார்க்கை வச்சு என்னை கம்பேர் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லுவாங்க, அங்க பாரு என் தெருவில் இருக்கிற பையன் அவ்வளோ மார்க் எடுத்துறான்றப்பலாம் எனக்கு கடுப்பா இருக்கும். பட் 9th 10th படிக்கிறப்ப அவனோட மார்க்கையும் நான் தாண்டி மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், அது வேற விஷயம். பட் ஸ்டில் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது என்னமோ அங்கதான். அதே மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவன் கொஞ்சம் ஃபேராவே இருப்பான், நான் கொஞ்சம் டார்க்கர் ஸ்கின். அதனாலயும் என்னமோ தெரியல, எனக்கு அவனை பாக்குறப்பெல்லாம் இருடா ஒன்ன வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருப்பேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எனக்கு மண்டை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ரஜினி சார் மாதிரி பரட்ட மண்டை. ஆனா அவன் மண்டை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது அவன் வாடுறதே பாத்தீங்கன்னா அந்த ஐயோ என்னமோ சொல்லுவாங்களே அறத்து இந்த வடு தெரியாம வருவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வாரி இருப்பான். முடி நல்லா அடர்த்தியாவும் இருக்கும். எனக்கும் அடர்த்தியா தான் இருக்கு, ஆனா பரட்ட மண்டை மாதிரி இருக்கும். ஆனா அவனுக்கு ப்ராப்பரா இருக்கும். அவனோட மண்டையை பாக்குறப்ப நான் யோசிப்பேன், நம்மளும் தான் வாடுறோம், இந்த கோடு வந்துருதே மண்டையில, இவனுக்கு மட்டும் எப்படி அந்த கோடு காணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு அந்த வயசுலயே நான் கொஞ்சம் ஜெலஸ். ஸோ இப்படியே தான் போயிட்டு இருக்கு. காலேஜ் டேஸும் போறோம். காலேஜ் டேஸ் போறப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவன் கேம்பஸ் இன்டர்வியூலாம் செலக்ட் ஆயிட்டான். ஸோ கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி அவன் ப்ராப்பரா ஒரு கம்பெனில வந்து பிளேஸ் ஆயிட்டான். பட் என்னோட வாழ்க்கை தான் உங்களுக்கே தெரியுமே, இந்த நாய் வாய வைக்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ரொஃபைல்லையும் வாய வச்சுட்டு கடைசியா தான் நான் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் கண்டுபிடிச்சேன். இதுக்கு நடுவுல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து பிரேக்கப் ஆச்சு. அது ஊர் அழகா அறிஞ்ச உண்மை. ஸோ அந்த பிரேக்கப்பா இருக்கிற டைம்ல தான் வந்து மேகனாவை இழந்த வழிய என் உடம்புல தான் நான் காட்டினேன் அப்படின்ற மாதிரி நான் ஜிம்முக்கு போனேன். பட் அங்கேயும் 7.5 என்ன விடல. அந்த பையனும் அதே ஜிம்மு போல இருக்கு. அவனை பார்த்த உடனே எனக்கு மனசு ஒடிஞ்சு போயிடுச்சு. டேய், நானே ரொம்ப புண்பட்டு போயிருக்கேன், இங்க வந்து உன் முகரையே தான் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி நான் அவனை பார்த்துட்டு இருந்தேன். அவன் இப்ப வேற லெவலுக்கு இருப்பான். ஆல்ரெடி அவன் ரொம்ப நல்லா இருப்பான். இப்ப ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் ஏத்தி வேற லெவல்ல சிக்ஸ் பேக்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பையனை பார்க்க பார்க்க எனக்கு அந்த ஜிம்மு தான் போகணுமான்ற ஒரு இரிட்டேஷன் வேற. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, ஃபீஸை வேற பே பண்ணிட்டேனே, அதனால கடுப்புலேயே சரி போய் தான் அவன் என்ன பண்றது, காசை கட்டிட்டோமே அப்படின்ற காரணத்துக்காக நான் போயிட்டே இருக்கேன். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ஏர்லி மார்னிங் போறப்ப ஸோ யாருமே ஜிம்முக்கு வரல, இந்த பையன் மட்டும் வந்திருந்தான். இந்த பையன் தான் வந்து அந்த ரிசப்ஷன்ல உட்காந்துட்டு இருந்தான். அப்பதான் தெரிஞ்சு ஓகே மாஸ்டருக்கு இந்த பையன் க்ளோஸ் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் பாட்டுல உள்ள வர போறேன். அவன் பொசுக்குன்னு என்ன தடுத்துட்டு ஃபீஸ் கட்டிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டான். எனக்கு வந்துச்சு பாருங்க டென்ஷன். என்ன பண்ண, ஒன்னும் பண்ணல, கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் உள்ள போயிட்டேன். உள்ள போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே காதல் பாட்டா போடுறேங்க. ஏற்கனவே காதலிய மறக்கணுன்றதுக்கு தான் ஜிம்முக்கு வந்தேன், இவன் வேற காதல் பாட்டு போட்டு என் மாங்கல்யத்தை கட் பண்றானே அப்படின்ற மாதிரி நானும் டென்ஷனா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் சைன் லாங்குவேஜ்லேயே, எப்பா எப்பா பாட்டை மாத்தி தொலைப்பா முடியலப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் பாட்டையும் மாத்திட்டான்.
கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கப்ப நான் திரும்பி பாக்குறப்பெல்லாம் அவன் எப்ப பார்த்தாலும் அந்த டீ ஷர்ட்டை வேற இப்படி ஒரு மடிச்சு மடிச்சு காட்டிட்டு இருப்பான். இவன் வேற ஆர்ம்ஸை காட்டி என்ன ரொம்ப டென்ஷன் ஆகுறான். இன்னைக்குன்னு பார்த்து ஆர்ம்ஸ் எல்லாம் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன், இல்லாட்டி நீ எல்லாம் மிரண்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி என் கெத்த நான் விட்டு கொடுக்கவே இல்லை. அப்படியே தான் இருக்கு. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அந்த சைன் பண்ணணும், சைன் பண்ணிட்டு தான் கிளம்பணும். ஸோ அந்த இடத்துல சைன் பண்றப்ப வெளியே போற அந்த பையன் வந்து கேட்கறான், ஏ ஒரே ஒரு நிமிஷம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஹர்ட் ரேட்டை வந்து நான் அவன் மேல வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, ஆனா நாங்க இது வரைக்கும் ஒரு முறை கூட பேசிக்கிட்டதே கிடையாது. ஒரே ஏரியாவே இருந்தாலுமே அந்த பையன் கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசினதே கிடையாது. அன்னைக்கு மொத தடவை அதை உடைச்சது அந்த பையன் தான். அந்த பையன் தான் வந்து என்கிட்ட வந்து கேட்கறான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவன் என்கிட்ட வந்து கேட்கறான், இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றப்பதான் நான் ரியலைஸ் பண்றேன், ஆமா நாங்க வந்து இத்தனை வருஷம் எனக்கு அவனை பார்த்தா பிடிக்காது, அவனை பார்த்தா நான் இங்கிட்டு திரும்பிப்பேன், அவன் அங்கிட்டு திரும்பிப்பான், இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சே தவிர அவன்கிட்ட நான் பேசினதே கிடையாது. அவனும் என்கிட்ட பெருசா பேசணும்னு முயற்சி பண்ணதே கிடையாது. அந்த ஜிம்ல ஃபீஸ் கட்டிட்டியான்னு கேட்டா தான் அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் இப்பதான் அவன் வந்து பேசுறான். ஸோ நான் என்ன நினைச்சேன், சரி ஓகே ஏதோ கேட்க போறான் போல இருக்கு, மறுபடியும் ஏதாவது எகத்தாளமா கேட்பான், நம்ம டென்ஷன் ஆக போறோம், ரச்சகன் மாதிரி நரம்பு புடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தா அவன் சாதாரணமா ஒரு விஷயம் கேட்டான். இல்ல ரொம்ப நாளா நான் உங்களை நோட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எப்படி இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்டான். எப்படி இப்படிலாம் பேசுறீங்கன்னா, இல்ல எனக்கு புரியல. இல்ல நான் நிறைய வாட்டி கவனிச்சிருக்கேன், நீங்க எப்ப பேசுனீங்கனாலும் உங்களை சுத்தி ஒரு 4 பேர் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்றத ஈஸியா வந்து கண்டுபிடிச்சலாம், உங்களோட ப்ரெசன்ஸ் அப்படி இருக்கும், எல்லார்கிட்டயும் ஒரு ஃப்ரெண்ட்லி ரேப்போ வந்து பில்ட் பண்ணிருக்கீங்க, அது எப்படி பண்றீங்க, எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறீங்களா, எனக்கு மத்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியல, நான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரோவர்ட்டா இருந்துட்டேன், இப்ப மாத்திருவேன் அப்ப மாத்திருவேன் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், கடைசி வரைக்கும் எனக்கும் என்னால மாத்திக்கவே முடியல, கொஞ்சம் அதை சொல்லித் தரீங்களா அப்படின்னு அவன் கேட்கறப்ப எனக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரியுது. நாம வந்து அவனை பெரிய கெத்து, அவன் முன்னாடி அதை விட பயங்கர கெத்தா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலா அவனோட பார்வைக்கும் நானும் கெத்தா இருந்திருக்கேன் அப்படின்றது அப்பதான் ரியலைஸ் ஆகுது. நான் எதுவுமே பண்ணல, ஆனா அவன் கண்ணுக்கு நான் அது கெத்தா தான் இருந்திருக்கேன். காரணம் என்னன்னா நான் பேசுறதான் அவன் வந்து அட்மையர் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்க எப்படி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, எப்படி பேசுவேன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுவேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். இல்ல இதுவே முதல்ல தப்பான ஸ்டேட்மெண்ட்டு, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க என்கிட்ட பேசுனீங்கன்னு வைங்களேன், எனக்கு அது தெரியுமா தெரியாதான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்ப சம்மந்தமே இல்லாம என்கிட்ட வந்து ஹாக்கியை பத்தி பேசுனீங்கன்னு வைங்க, ஹாக்கியை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸை பத்தி பேசினா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா <laughs> அதுவும் தெரியாது, எனக்கு ஸ்போர்ட்ஸை பத்தியே ஒண்ணும் தெரியாது. இப்படிப்பட்ட நபர்கிட்ட அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை தான் பேசணும். நமக்கு தெரியுன்ற டாபிக்லாம் வந்து அவங்க கிட்ட பேசக்கூடாது. அவங்களுக்கு என்ன டாபிக் தெரியுன்றத கண்டுபிடிச்சு அந்த டாபிக்கை பேசுனீங்கன்னா தான் நீங்க பேசுறத ஆப்போசிட்ல இருக்கிறவன் கேட்பான் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்து போனோம். அவன் கண்ணுல பல்ப் எரியுது. இத்தனை நாள் நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், பட் இந்த மாதிரி ஒரு டிப்பை யாரும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்றப்ப எனக்கா wow what a man he is அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஜிம்ல இருந்து வெளியே வந்துட்டேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் எதையும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் வந்து அவனை பாக்குறப்பெல்லாம் வந்து எனக்குள்ள இருந்த இயலாமை தான். அவன் முன்னாடி எப்படியாவது ஒரு நாளாவது நான் கெத்தா தெரிஞ்சிரும்னு நான் நினைச்சதெல்லாம் உண்மைதான். பட் அவனோட பார்வையில வந்து நான் கெத்தா தான் இருந்திருக்கேன். ஆனா அது எனக்கு தெரியாமலே இருந்திருக்கு. அன்னைக்கு அவன் சொல்லாம இருந்தனா கடைசி வரைக்கும் அந்த கிரட்ஜை வச்சுட்டு நான் பாட்டில் அதை கேரி ஃபார்வர்ட் தான் பண்ணிருப்பேன். அது எப்போ உடஞ்சிச்சுன்னா ஒரு சின்ன கான்வர்சேஷன் உடச்சு போட்டுருச்சு. உங்க எல்லாருக்குமே அதை தான் சொல்றேன். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் எதையும் ப்ரூவ் பண்ண நினைக்காதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. கண்டிப்பா உங்களை பிடிச்ச சர்க்கிளும் இருப்பாங்க. ஆனா ஒருத்தருக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டணும், அவன் முன்னாடி கெத்தா இருந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி, அசோக் இந்த நாள் உன் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் யார்கிட்டயும் எந்த சபதமும் போட தேவையில்லை. இப்போ அதுக்கெல்லாம் நமக்கு டைமும் கிடையாது. நம்ம நம்ம வாழ்க்கையை அழகா வாழ்வோம். அதுதான் இயல்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். எல்லா மனசும் ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்கி கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் வாச்சிட்டு தான் இருக்கேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும் தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.